வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா தசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். தகவல் தொழில்நுட்ப கல்விக்கு இந்த வருடம் அதிக நிதி ஒதுக்கப்படுவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் உளுந்திற்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்கள் செல்வதில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வெனிசுவேலாவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் கனடா முன்வைத்த குற்றச்சாட்டை அந்நாட்டு ஜனாதிபதி மறுத்துள்ளார். தொடர்பான விரிவான செய்திகள். தகவல் தொழில்நுட்ப கல்விக்காக இந்த வருடம் அதிக நிதி ஒதுக்கப்படுவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கரந்தன மத்திய கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாவது வருட பூர்த்தி விழாவில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களை அபிவிருத்தி செய்வதே அரசாங்கத்தின் இலக்கு எனவும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் ஆங்கில மொழிக்கான ஆசிரியர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான தேவையும் காணப்படுவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தகவல் தொழில்நுட்ப கல்வியின் அடைவு மட்டத்தை அதிகரிக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அதற்காக இந்த வருடம் அதிகளவில் நிதி ஒதுக்கப்படுவதாகவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
பதுளை ஹாலிஎல கந்தகேதர சரணியா தோட்டத்தில் ஒரு வருடத்திற்கு முன்னர் காணாமல் போனதாக கூறப்படும் சிறுமி குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஒன்பது வயதான மகேந்திரன் திலானி என்ற சிறுமியே குழிக்குள்ளிருந்து சடலமாக நேற்று மீட்கப்பட்டுள்ளார். கடந்த வருடம் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் திகதி சிறுமி காணாமல் போனதாக அவருடைய சித்தி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். எனினும் ஒரு வருடத்தின் பின்னர் சிறுமியின் தாய் மற்றும் சிறிய தந்தை ஆகியோரால் வழங்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலத்தினூடாக ரகசியமாக பேணப்பட்ட விடயம் அம்பலமாகியுள்ளது. அதற்கமைய சாரணியா தோட்டத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பதுளை நீதவான் சமிந்த கருணாதாசவின் முன்னிலையில் மீட்கப்பட்ட சிறுமியின் சடலம் மேலதிக விசாரணைகளுக்காக பதுளை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தாயும் சிறிய தந்தையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹாலிஎல போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இறக்குமதி செய்யப்படும் உளுந்திற்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் உளுந்துக்கு விதிக்கப்பட்டிருந்த நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரி இருநூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூர் உளுந்து விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக ஹெக்டேர் குப்பை கடவு விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையத்தின் சிரேஷ்ட விவசாய பொருளியல் நிபுணர் துமிந்த பிரியதர்ஷன தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் உளுந்து அறுவடை ஆரம்பித்துள்ளமையால் சந்தையில் அதற்கான விலை வீழ்ச்சியடையக்கூடும் என அவர் கூறியுள்ளார். இந்த முறை பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து மெட்ரிக் டன் உளுந்து அறுவடை எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உள்ளூர் உளுந்து விவசாயிகள் பாதிப்புகளை எதிர்பார்ப்பதாக இறக்குமதி செய்யப்படும் உளுந்திற்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய பொருளியல் நிபுணர் துமிந்த பிரியதர்ஷன குறிப்பிட்டுள்ளார். உடன் அமலாகும் வகையில் விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி செய்யப்படும் உளுந்திற்கான வரி மறு அறிவித்தல் வரை நீடிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஹட்டன் பகுதியில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான விவசாய காணியில் நேற்று தீ பரவியுள்ளது. ஹட்டன் பகுதியில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான விவசாய காணியில் நேற்று மாலை இரண்டு மணியளவில் தீ பரவியது. இந்த தீ பரவுகை காரணமாக விவசாய காணியின் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பு அழிவடைந்துள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். நிலவி வரும் கடும் வெப்பம் காரணமாக தீ பரவியுள்ளதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் மேலும் குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பத்தனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெளியத்த கெடமான பகுதியில் அதிவேக மார்க்கத்தில் கடமையாற்றி வந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக இனம் காணப்பட்டுள்ளார். எரிவாயு சிலிண்டரை வெட்ட முயற்சித்த வேளையில் எரிவாயு சிலிண்டர் வெடித்துள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் தங்காலை தேர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நுவரெலியா ராகலை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதான ஒருவரே உயிரிழந்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
නව.
Hotline zero one one four eight nine six eight nine six. w w w dot news first dot l k. Feedback at news first dot l k.